பேரன்பு கொண்ட அன்பு சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, எல்லோருக்கும் வணக்கம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவ புதல்வன் விருதுநகர் தொகுதியில் போட்டிட்டாங்க. அங்கே சில பிரச்சனைகள்லாம் வந்து தோல்வின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தில் அறிவித்தாங்க. அதை வாக்கு எண்ணிக்கையில் பல குளறுபடி நடந்த உடனே தேர்தல் ஆணையத்தில் மனு கொடுத்து மெயில் இது பண்ணி நமது தேமுதிக வக்கீலை வச்சு எல்லாமே மூவ் பண்ணி ஸ்மூத்தாக போயிட்டு இருந்தது. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, அங்கே இருக்கும் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக் தாக்கூர் அவர்களை பொறுத்து தான் அங்கே பல சூழ்ச்சிகள் பல விஷயங்களை செய்து தான் வெற்றி பெற்றிருக்காரு. இன்றைக்கும் பாருங்கள், அரசியல் களத்திலே பார்த்தீங்கன்னா விருதுநகர் தொகுதியை மிக பெரிய லெவலில் பேசப்படுகிறது. எல்லோருக்குமே பயம் வந்துடுது. தேமுதிக என்பது அது கட்சியும் தாண்டி ஒரு குடும்பம் மாதிரி கேப்டன் உருவாக்குனது. சிறு சிறு உதவிகள் சிறு சிறு இதிலிருந்து அன்றைய காலகட்டத்திலிருந்தே கேப்டன் கொண்டு வந்த அந்த கட்சி எத்தனையோ மக்களுக்கு உதவி திட்டங்களை அன்றைக்கே கொண்டு வந்திருக்காங்க. இப்போ தானே மீடியா எல்லாமே இருக்குது. அந்த விருதுநகர் தொகுதியில் நமது விஜயபிரபாகரன் அவர் தான் வெற்றி. அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் விஜயபிரபாகரன் அவர் தான் அங்கே சில விஷயங்களை தில்லுமுழு பண்ணி வெற்றி பெற்றார். மதியம் வரைக்கும் கூட இல்லை, முன் வாக்கு முப்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் விஜயபிரபாகரன் அவர் தான் முன்ன முன்னிலையில் போய்கிட்டே இருக்கிறாரு. மாணிக் தாகூர் அவர் அந்த பூத்தை விட்டு வெளியே போயிட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து நம்மளே வெற்றி பெறுவோமான்னு தெரியாத அளவுக்கு அவர் இருந்திருக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, பிரச்சாரமே அந்த அளவுக்கு பண்ணலை மாணிக்க தாகூர் விருதுநகர் தொகுதியில். ஆனால் நமது விஜயபிரபாகரன் அவர்கள் ஒரு மாதமாக அங்கே பட்டி தொட்டியெல்லாம் எல்லா மக்களையும் சந்தித்து, நான் கட்டாயம் உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் பண்ணி கொடுக்குறேம்மா. தாய்மார்கள் என்னது ஒரு உறவு மாதிரி தன்னோட அப்பா எப்படி இருக்கும்போது எல்லாரு கூடயும் பழகுனாரோ அந்த கல் நெஞ்சத்தோட தான் இல்லாமல் எல்லாரோடையும் ஒரு தாய் அன்பு பாசத்தோடு பழகக்கூடிய ஒரு சொந்தமாக பழகி எல்லா தொகுதியிலுமே அங்கே போய் பார்வையிட்டு பிரச்சாரம் பண்ணார். ஆனால் மாணிக் தாகூரை பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியில் இப்போ பத்து வருஷத்துக்கு இருந்திருக்கிறாரு. அந்த சிவகாசியாக இருக்கட்டும் மற்ற எல்லா இடங்களையும் பாருங்கள், ஒன்று கூட செய்து கொடுக்கல. அந்த தொகுதியில் இருந்துட்டு பத்து வருஷம் ஒரு புரோஜனம் கூட இல்லை. நான் சொல்லாட்டாலும் நீங்கள் மக்களை போய் சந்தித்து மீடியாவில் போய் கேளுங்க, அங்கே கரெக்டாக சொல்லுவாங்க, இத்தனை வருஷம் அந்த ஆள் இருந்திருக்கிறான், எந்த ஒரு திட்டமும் செய்யலை. ஏன் பட்டாசு தொழிற்சாலையில் அவ்வளோ பிரச்சனைகள், அவ்வளோ வெடி மருந்துகளை இறக்குறாங்க, அவ்வளோ பிரச்சனைகள். ஒரு நல்ல திட்டங்களை சிவகாசியில் பண்ணி கொடுக்கலாம், எந்த இதுவுமே பண்ணி கொடுக்கல. ஆனால் நம்ம அன்பு சகோதரர் விஜயபிரபாகரன் அவர்கள் கேப்டனின் தவ புதல்வன், உங்களுக்கு நான் செவிச்சு வந்தால் என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணி கொடுக்குறது. மற்ற டுபாக்கூர் கட்சிக்காரங்களை மாதிரி எல்லாத்தையும் அரித்து தான் உலையில போட்டு தான் குடும்பம் வாழன்னு நினைக்கிற அளவுக்கு விஜயபிரபாகரன் கிடையாது. ஏன்னா கேப்டனோட பிள்ளை, கேப்டன் எந்த நிலைமையில இருந்தாரோ எப்படி மக்களுக்கு உதவுனாரோ அதே மாதிரி தான் நம்ம அங்கே வெற்றி பெற்று வந்தால் அந்த மக்களுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு தான் அந்த இளைஞன் வந்து அந்த தொகுதியில் நிற்கப்பட்டார். மற்ற எல்லா மாவட்டமும் சொல்ல போய் தான் கட்டாயம் இந்த தொகுதியில் நின்று மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும் என்று தான் அங்கே வந்தார். ஆனால் வெற்றியை நீங்கள் பறிச்சுக்கிட்டீங்க.
கரெக்டாக பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஏழு மணி ஆனப்பறம் எல்லா டிவிலையும் சொல்கிறாங்க, நாற்பதுக்கு நாற்பது நாற்பதுன்னு சொல்லி வெற்றி பெற்றோம். நாற்பதுக்கு நாற்பதுன்னு இருந்துட்டு போட்டுமே எல்லா தொகுதியிலுமே தேர்தல் ஆணையத்தில் இந்த மாதிரி மனு தாக்குதல் பண்ணி பிரச்சனைகள் பண்ணாங்கன்னா நாற்பது சீட்டுமே பிடிங்கிட்டு தான் போயிடுவாங்க. அது தெரிய மாட்டேங்குது. இப்போ விஜய பிரபாகரன் அவர்கள் அங்கே கேப்டனை போல போல்டாக ஸ்ட்ராங்காக இருக்க போய் தான் இந்த மாதிரி அவர் இத்தனைக்கும் படித்தவர், தெல்ல தெளிவாக இருக்கவர், இந்த பிரச்சனைலாம் நடந்திருக்கு, கட்டாயம் நம்ம மூவ் பண்ணால் கிடைக்கும், நம்ம ரீகவுண்டிங் பண்ணலாம், பண்ணிட்டோம்னா நமக்கு ஒரு இது கிடைக்கும்னு சொல்லி தான் தேர்தல் ஆணையத்தில் போய் மெயில் போட்டு எல்லாமே பண்ணியிருந்தாரு. தேர்தல் ஆணையத்தில் எல்லா மனுவையும் கொடுத்துட்டு அங்கே கொடுத்த பிறகு ரெண்டு நாள் பார்த்துட்டு இது பண்ணால் ரொம்ப நாள் தள்ளி போகும்பா, அதுக்கு அடுத்து கோர்ட்டுக்கு போனீங்கன்னா வருஷ கணக்கில் இழுத்துருவாங்க அப்படிங்கிறது தெரியும். அடுத்த எலெக்ஷனே வந்துடும். ஏன்னா அந்த மாதிரி பணப்பட்டுவாடுகளில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மேலிடங்கள் சப்போர்ட்டு இந்த மாதிரி போயிட்டே இருக்குது. அதனால இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது பண்ணான்னு சொல்லி பிரச்சனையே கிடையாது. விஜயபிரபாகரன் மார்பு தட்டி சொல்கிறாரு, நான் தோல்வியாக இருந்தாலும் ரீகவுண்டிங் பண்ணும்போது மார்பு தட்டி ஏற்றுக்கொள்கிறார், கரெக்டாக தானே பேசியிருக்கிறாரு. ஆனால் மாணிக் தாகூர் அவர்களே என்ன குழந்த மாதிரி கிரிக்கெட் மேட்ச்சில் தோத்த மாதிரி வந்து அம்மா கூட்டியாந்து இந்த மாதிரி பேசுகிற அப்படிங்கிறதெல்லாம் கண்டிக்கத்தக்கது. ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொருவரும் இருக்கிறாங்க ஒவ்வொரு இடத்துலையும். நீங்கள் பல இடத்துல பார்த்துருப்பீங்க, கேப்டன் விஜயகாந்தோட ரசிகராக இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்தை மதிக்கிறவர் நிறைய பேர் இருக்கிறாங்க. கேப்டன் ரசிகரையும் தாண்டி நிறைய பேர் இப்போ கேப்டனை பற்றி நல்லா தெரியும். ஐயோ இவ்வளோலாம் பண்ணியிருக்கிறாரே, அவர் பையன் வெற்றி பெறலே என்று ஒவ்வொரு தாய்மார்களோட குமுறலும் பார்த்தீங்கன்னா அப்படி கொதிக்கிற அளவுக்கு இருக்குது. மாணிக் தாகூர் அவர்களே, அரசியல் களத்தில் நீங்கள் இருந்து அந்த தொகுதியில் அந்த அஞ்சு ஆண்டுகளை வந்து நீங்கள் செய்வீங்களோ செய்யலையோ, ஆனால் நீங்கள் பண்ணின பாவம் புண்ணியம் தர்மம் வெல்லும் என்கிற அளவுக்கு இருக்குது. கேப்டன் பல முறை பல வசனங்கள் பல இதெல்லாம் சொல்லியிருக்காரு. அந்த வசனம் கரெக்டாக ஏழை ஜாதியில் பல வசனங்கள் பேசியிருப்பார். அந்த படத்தை பார்க்காதவங்க பாருங்கள். அந்த அரசியல் களம் இப்போ பொருந்திருக்கு. எவன் எங்கே இருக்கணுமோ அங்கே தான் இருக்கணும். குப்பையில் இருக்க கோபுரத்தில் தூக்கி வச்சா இதான் நிலைமைங்கிற மாதிரி அந்த நிலைமைக்கு கொண்டாந்து இருக்கிறாரு மாணிக் தாகூர். மாணிக் தாகூர் வெற்றி பெற்றதெல்லாம் அவருக்கு பயம், பயங்கரமான பயம். இப்பவும் நமக்கு ரீகவுண்டிங் சொன்ன உடனே பேட்டியில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வாயெல்லாம் கொல கொல கொலன்னு கொளருது. ஏன் தைரியமான ஆம்பளையாக இருந்தால் மாறு தட்டி நீ சொல்ல ரீகவுண்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீ பண்ணி செவிச்சதே நீ தேவையில்லாத குளறுபடி பண்ணி தான் செவிச்சிருக்கிற. அதனால ஒன்றும் பண்ண முடியாது. மக்களே, நம்மளை விஜயபிரபாகரனை பொறுத்த வரைக்கும் விருதுநகரில் அவர் மிகப்பெரிய ஒரு வெற்றி தான். நம்ம தேமுதிக தொண்டர்கள் ரசிகர்கள் எல்லோருமே எல்லா மாவட்டத்திலும் இருக்கிறோம். இதை பொறுத்த வரைக்கும் நம்ம கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. விஜயபிரபாகரனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்காக தான் எல்லா விஷயத்திலையும் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர் நல்லது பண்ணணும் இருந்தது தான். அவருக்கு ஒரு முதல் அரசியல் காலம் சில தடுமாட்டங்கள், இந்த தோல்வி வந்து அவர் பெரிய விஷயமே கிடையாது. இது காட்டிலும் அடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அவருக்கு காத்துக்கிட்டு இருக்கு.
அவர் மிகப்பெரிய ஒரு நிலைமையில வரும்போது எல்லோருக்குமே தெரியும், அரசியல் களத்தில் அவருக்கு ஒரு பெரிய ஒரு வரலாறே வருது. கேப்டன் விஜயகாந்த் போலவே அவருக்கு குணம் அதிசயங்கள் உண்டு. ஆனால் கேப்டன் சொல்லியிருக்கிறாரு, தந்தைக்கு ஒன்றுனா விடமாட்டாங்கன்னு. அதே மாதிரி தான் மக்களுக்கு ஒன்றுனா அவங்களும் விடமாட்டாங்க. அப்படிப்பட்ட புதல்வன் தான் விஜய பிரபாகரன், கேப்டன் விஜயகாந்த் தவ புதல்வன். நமக்கு சில விஷயங்கள் கிடைக்கும், ஆனால் விருதுநகர் தொகுதியில் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த பெண் பெண் பாவம் பெரும்பாவம்பாங்க, அந்த பாவத்தை ஏற்கிற அளவுக்கு இப்போ செஞ்சிருக்கிறாரு மாணிக்க தாகூர் அவர்கள். தேவையில்லாத வார்த்தைகள், இந்த தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேசும்போது ஒவ்வொரு தொண்டனும் கொந்தளிப்படும். மாணிக் தாகூர் அவர்களே இதுக்கு மேலே இன்னும் வன்மையாக கண்டிக்க வேண்டிய வரும், பார்த்துக்கோங்க. ஏன் மாணிக் தாகூர் மேலே கேஸ் தொடர்னாலும் கூட தொடர்ந்துருவாங்க. கட்சியிலோ மற்ற அந்நியாரோ விஜய பிரபாகரனையோ மற்ற அவங்களோட சார்ந்தவர்களை பேசுறதுக்கு உனக்கு உரிமை கிடையாது. அரசியல் களத்தில் அரசியலாக அந்த மாதிரி விஷயங்களை தேர்தல் ஆணையத்தில் கண்டிப்பாக நல்ல குணத்தோட தான் அண்ணன் மாணிக் தாகூர் என்று தான் ரெஸ்பான்ஸோடு மரியாதையோடு தான் பதிலெலாம் கொடுத்துருக்காரு. ஆனால் மாணிக் தாகூர் பேச்சு சரியில்லை, இந்த மாதிரி பேச்செல்லாம் தேவையில்லை. தேர்தல் ஆணையத்திலிருந்து நமக்கு ரிட்டர்ன் பண்ண முடியாது, இனிமேல் அது பண்ணுனா நமக்கு சரிப்பட்டு வராது, அதனால விட்டுருவோம்னு சொல்லி. ஏன்னா சாதகம் போல் அவங்க பக்கம்தான் இருக்குது. பூரா அரசியல் தளத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே ப்ரெஷரு, இங்கே ப்ரெஷரு, கலெக்டரு எல்லாருக்குமே ப்ரெஷர் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதனால இவரை பொறுத்த வரைக்கும் மாணிக் தாகூர் தோல்வி, அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஒரு தோல்வியிலும் தோல்வி, படுதோல்வி பெற்றவர். அதனால அந்த கல்சடையை நம்ம விட்டுறலாம், விட்டுட்டு நம்மளோட இதை இனிமேல் பார்த்துட்டு இருக்கலாம். நம்ம விஜய பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் அடுத்த தேர்தலை நம்ம சந்திப்போம். மற்ற இதை விட மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை நமக்கு காத்திருக்குது. இதை நம்ம விட்டுறணும். எதுக்கு சொல்கிறோம்னா திரும்ப நம்ம போராடலாம், கோர்ட்டுக்கு போகலாம், நீதிமன்றத்துக்கு போனால் அப்படியே இழுப்பாங்க, அந்த ஆட்சி முடிஞ்சிடும். தர்மம் ஒரு நாள் வெல்லும். கேப்டனின் புதல்வன் மிகப்பெரிய ஒரு வெற்றி. நாளைய தமிழகத்தில் நம் தலைவனாக வரும் நமது விஜயபிரபாகரன் அவர்களுக்கு நல்நிலை பெற வேண்டும் என்று கேப்டன் தொண்டர்கள் தாய்மார்கள் எல்லோருமே வாழ்த்துவோம். மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெறுவார். மற்ற இடத்தில் வரும்போது இதை காட்டிலும் ஒரு நல்ல ஒரு பதவி அவருக்கு வரும். மக்களை சந்திக்கிறதுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை நாம் காத்திருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம் விஜயகாந்த் அவர்கள் புகழ் வாழ்க.